ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் ஆல்ரெடி வந்து நாம் வேண்டும் வேண்டாம், சாஹியே, மாலும் ஹை, தெரியும் தெரியாது அப்படின்றதுக்கான அந்த சென்டென்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத லாஸ்ட் ரெண்டு வீடியோஸில் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் அதை பார்த்துட்டு வாங்க, அப்போ உங்களுக்கு இன்னும் வந்து சுலபமாக புரியும். ஒவ்வொரு வீடியோஸுமே நம்ம யூஸ்ஃபுல்லான ஹிந்தி கற்றுக்கிறக்கான, spoken Hindi கற்றுக்கிறக்கான விஷயங்கள், கான்வர்சேஷன், அப்புறம் பேசிக் கிராமர் இதெல்லாம் தான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். I hope உங்களுக்கு இது புரியும், பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, पसंद அப்படின்னா என்ன சொல்ல வரோம்னா பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த வார்த்தைக்கு எப்படி வந்து ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், மோகன் தும்கோ சாய் சாஹியே கி காஃபி. மோகன் தும்கோ உனக்கு, சாய் சாஹியே கி காஃபி, அதாவது இது ரெண்டில் ஏதோ ஒன்று உனக்கு என்ன வேணும் அப்படிங்கும்போது உனக்கு தேநீர் வேண்டுமா காஃபி வேண்டுமா? அப்போது சாஹியே கி காஃபி, இதுவா அதுவா, என்ன வேண்டும், தேநீர் வேண்டுமா காஃபி வேண்டுமா? அப்போது மோகன் do you want tea or coffee, இந்த ஆர் அப்படின்றதான் கீ வேண்டுமா, உனக்கு இது வேணுமா அது வேணுமா? முஜே காஃபி தீஜியே, எனக்கு காஃபி வேண்டும். I want coffee, coffee கொடுங்க. அப்போது இது வந்து பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றதற்கு அடுத்த இப்போ தான் வந்து சென்டென்ஸ் யூஸ் பண்ணுறோம். முஜே சாய் பசந்து நஹி ஹை. முஜே எனக்கு, சாய் தேநீர், சாய்னா தேநீர், காஃபிக்கு வந்து காஃபியே தான். பசந்து அப்படின்னா பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றதுக்கு தான் அந்த பசந்து அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுறோம். அது நஹி அப்படின்னு போட்டோம்னா பிடிக்காதுன்னு அர்த்தம். வெறும் பசந்து ஹை அப்படின்னா பிடிக்கும்னு அர்த்தம். ஸோ இப்போ இங்கே பசந்த் நஹி ஹை ஆல்ரெடி நம்ம சாஹியே மாலும் அதுலேயே பார்த்துருக்கோம். நஹி அப்படின்ற வார்த்தையை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது. ஸோ பசந்த் நஹி ஹை, எனக்கு தேநீர் பிடிக்காது. I don't like tea. அச்சா தும் காஃபி பிவோ, நல்லது. நீ காஃபி குடி. அச்சா நல்லது, தும் நீ, காஃபி, பிவோ குடி. Well you drink coffee. Next, बताओ तुमको कौन सा खेल बहुत पसंद है. बताओ சொல்லு, தும்கோ உனக்கு, கோன்சா எந்த, கேல் விளையாட்டு, கேல் அப்படின்னா விளையாட்டு, பகுத் பசந்த் ஹை, பகுத் அப்படின்னா ரொம்ப மிகவும், பசந்த் ஹை பிடிக்கும். கொஷினாக கேட்குறாங்க. ஓகேவா? Tell me which sport do you like very much. சொல் உனக்கு எந்த விளையாட்டு மிகவும் பிடிக்கும். முஜே கிரிக்கெட் கா கேல் பசந்த் ஹை.
பகுத் பசந்த் ஹை. முஜே எனக்கு, கிரிக்கெட் கேல், கிரிக்கெட் கா கேல் அப்படின்னா கிரிக்கெட், கிரிக்கெட்டினுடைய விளையாட்டு, கிரிக்கெட் அப்படின்ற அந்த விளையாட்டு பிடிக்கும் அப்படிங்கும்போது கிரிக்கெட் கா கேல் கிரிக்கெட் விளையாட்டு, பகுத் பசந்த் ஹை மிகவும் பிடிக்கும். I like cricket very much. கியா தும்கோ கிரிக்கெட் கேல்னா மாலும் ஹை. கியா தும்கோ, அதாவது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். கியா அப்படின்றது வந்து ஒரு விஷயம் உனக்கு தெரியுமா, பிடிக்குமா, செய்ய தெரியுமா, விளையாடுவியா, விளையாட பிடிக்குமா அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம கொஸ்டினாக ரைஸ் பண்ணுறோம் அப்படின்ற போது நம்ம கியா அப்படின்ற வேர்டு வந்து முன்னாடி யூஸ் பண்ணுவோம். நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் இந்த விஷயத்த சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நிறைய விஷயத்த வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லிகிட்டே இருக்கோம். அதனால தான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக எல்லா வீடியோவுமே பார்த்துட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நாலேஜ் வளர்க்குறதுக்கு, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பிராத்மிக் கிராமர் அப்படின்ற பிளேலிஸ்ட் இருக்குது, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட் இருக்குது. அப்புறம் வந்து பிரவேஷிகா கிராமர்னு இருக்குது, ராஷ்டிரபாஷா கிராமர்னு இருக்குது. இந்த ராஷ்டிரபாஷா, பிராத்மிக் இதெல்லாம் வந்து ஹிந்தி சபா அப்படின்னு நடத்தக்கூடிய எக்ஸாம்ஸினுடைய பெயர், ஓகேவா? அதில் இருக்கக்கூடிய கிராமர் போர்ஷன்ஸும் வந்து நம்ம சேனலினுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். பிராத்மிக் கிராமர் அப்படின்றது அதில் எல்லா பேசிக் கிராமரும், ஒரு விஷயம் ஒரு லாங்குவேஜும் நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா அதில் கிராமர் வந்து இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அந்த கிராமர் எல்லாம் வந்து அதில் இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, கியா தும்கோ, அப்போ தும்கோ அப்படின்றது உனக்கு, கிரிக்கெட் கேல்னா கிரிக்கெட் விளையாட, கியா மாலுமே அப்போ தெரியுமா, விளையாட தெரியுமா. Do you know to play cricket? Ji ஹா முஜே கிரிக்கெட் கேல்னா மாலும் ஹை. ஜி ஹா ஆமாம் ஐயா, முஜே எனக்கு, கிரிக்கெட் கிரிக்கெட், கேல்னா மாலும் ஹை விளையாட தெரியும். இது எல்லாமே வந்து நாம் இங்கே பார்க்கக்கூடிய அந்த வேர்ப் இதெல்லாம் இருக்கு இல்லையா, குடி, படி, விளையாடு, இது எல்லாத்துக்குமே வந்து ரூட் வேர்ப் எப்படி வரும் அப்படின்றதையும் நம்ம பேசிக்கில் நம்ம போட்ட ஸ்டார்டிங் வீடியோஸில் எல்லாமே இருக்குது, ஓகேவா? அதாவது பியிலேருந்து பிஓ, பிஜிஏ அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து எப்படி மாறும், பீத்தா அப்படின்றது அந்த பி அப்படின்றது ரூட் வேர்ப் அப்படின்றதும், இப்போ இந்த கேள்னா விளையாட்டு அப்படின்றது கேள், அந்த விளையாட்டு அப்படின்றதுலேருந்து விளையாடுகிறேன், விளையாடுவாய், விளையாடினான், விளையாடுவாய் அப்படின்ற அந்த வார்த்தைகள் மாறுபடும் அப்படின்றதும் நிறையா இருக்குது, ஓகேவா? ஸோ எல்லாமே பேசிக்லேருந்து கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தும்கோ கோன்சா ரங்கு பசந்த் ஹை. தும்கோ உனக்கு, கோன்சா எந்த விதமான, ரங்கு நிறம், ரங்குனா கலர் நிறம், பசந்த் ஹை பிடிக்கும். Which colour do you like? முஜே ஹரா ரங்கு பசந்த் ஹை. முஜே எனக்கு, ஹரா பச்சை, பச்சை நிறம், ஹரா ரங்கு பச்சை நிறம், பசந்த் ஹை பிடிக்கும். இந்த கலர் பச்சை, சிவப்பு, மஞ்சள், வெள்ளை இது எல்லாத்துக்கும் கலர் வந்து எப்படி சொல்லணும் அப்படின்றதையும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கோம். I like green colour.
மேரி பெஹன் கோ லால் ரங்கு பசந்த் ஹை. மேரி பெஹன் என் சகோதரிக்கு, லால் ரங்கு சிவப்பு நிறம், பசந்த் ஹை பிடிக்கும். எனக்கும் ரெட் கலர் தான் பிடிக்கும். சில டைமில் இந்த கலர்ஸ் இதெல்லாம் யோசிக்கும் போது சின்ன வயசுலேருந்து ரெட்டு பிடிக்கும்னு சொல்கிறேன். பட் அது ஏன், எதற்காக, என்னன்றாலும் எனக்கு தெரியாது. நான் வந்து ட்ரெஸ் எடுக்கும்போது வந்து போய் நின்னாலே வந்து ரெட் கலர் மட்டும் எடுக்காதீங்க, ரெட்டு க்ரீன் இதெல்லாம் எடுக்காதீங்க, வேறு கலர் எடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் ஏன் எனக்கு ரெட் கலர் பிடிக்குதுன்னு எனக்கு தெரியல. யார் கேட்டாலும் ரெட்டு பிடிக்கும்னு சொல்லுவேன். பட் அது ஏன் அப்படின்றதெல்லாம் தெரியாது. இன்ஃபேக்ட் எது எடுத்தாலுமே ரெட்டில் எடுக்க மாட்டேன். மேக்ஸிமம் பிளாக், ஒயிட், வேறு வேறு கலர்ஸில் எடுப்பேன். போனோடனே ரெட்டு க்ரீன் எல்லாம் எடுக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஆனால் ரெட்டு பிடிக்கும், அது என்னன்னு தெரில. உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுடைய ஃபேவரட் கலர் என்ன? நீங்களும் என்ன மாதிரி தானா? இல்லை வந்து எது எடுத்தாலும் அதே கலரில் தான் ட்ரெஸ் எடுப்பேன், இல்லை வேறு ஏதாவது செப்பல்ஸு அந்த மாதிரி நிறையா அது வந்து பிடிச்சதே வந்து ரெட் கலர்னால், இல்லை வேறு உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதில் தான் நான் அந்த ட்ரெஸ் எடுத்தாலும் சூஸ் பண்ணுவேன், அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னு நினைப்பீங்களா? இல்லை நீங்களும் என்ன மாதிரியா அப்படின்றத ஒரு ஹைஃபை பண்ணி தெரியப்படுத்துங்க. ஓகேவா? எத்தனை பேர் என்ன மாதிரி இருக்கீங்கன்னு பார்க்கலாம். நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், நான் மட்டும்தான் இப்படி தானா அப்படின்னு யோசிச்சிருக்கேன். பட்டு சப்போஸ் நீங்கள் யாராவது அப்படி இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஓகே, நானும் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு. ஓகே, திடீர்னு இது தோணுச்சு, எப்பவுமே இது அடிக்கடி தோணும். ஸோ இப்போ சிவப்பு அப்படின்னு பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு, அதனால் சொன்னேன். ஓகே, இப்போ லாஸ்ட்டு, சோட்டே பச்சே கோ மிட்டாயி பசந்த் ஹை. சோட்டே பச்சே சிறிய குழந்தைக்கு, மிட்டாயி இனிப்பு, பசந்த் ஹை பிடிக்கும். The small young child likes sweet. மேரே பிதாஜி கோ சேப் பகுத் பசந்த் ஹை. மேரே பிதாஜி கோ, மேரே என்னுடைய, என் என்னுடைய ஆர் என், பிதாஜி கோ தந்தையாருக்கு, சேப் அப்படின்னா ஆப்பிள், பகுத் பசந்த் ஹை மிகவும் பிடிக்கும். My father likes apples very much. Okay friends, உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.